அல்லாவுடைய தூதருக்கு நீண்ட நாட்கள் வகை கிடையாது வகையிலிருந்து தூரமாகிறார்கள் அல்லாவுடைய தூதருக்கு கவலை அல்லாஹ் என்னை விட்டானா ஏன் ஏன் அல்லாஹ் வகை கொடுக்கவில்லை என்ன ஆனது ஒரு நம்பி கவலைப்படுகிறார் அல்லாஹ் விட்டு அல்லாஹை விட்டு நான் தூரமாகி விட்டேனார் அல்லாஹ் இறக்கி நான் பல நாட்களுக்கு பிறகு காலை பொழுதன் மீது அல்லாஹ் தன்னை மறைத்துக் கொள்ளும் இருள் சூழ்ந்த இரவின் மீது நான் சத்தியமிடுகிறேன் உம்மை அல்லாஹ் கைவிடவில்லை உம்மை அல்லா வெறுக்கவில்லை நபியே நீங்கள் அல்லாஹை விட்டு தூரமாகவில்லை அல்லாஹ் உங்களிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் உங்கள் இடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் நான் தொழுகிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் அல்லாவுடைய பாதையில் செலவழிக்கிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் இவ்வளவு பாவம் செய்தேன் என்னை அல்லா வெறுத்து விட்டாடா என்னை அல்லாஹ் தூரமாக்கி விட்டாடா அப்படி அல்லா தூரமாக்கி என்னை வெறுத்திருந்தால் இந்த நிமிடம் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த தொடர்பிலே இருக்கிறான் நா வத அகரம்பு கவமாக்கலா அல்லாஹ் உங்களை வெறுக்கவில்லை அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை உங்கள் பாவத்தால் அல்லாஹ் உங்களை விட்டு தூரமாகவில்லை உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கரத்தை வீழித்து வைத்திருக்கிறார் பகலும் இரவும் மா வத்த அகரம்பு கவமாக்கலா அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை அடியார்களை ஒருபோதும் போகம் அப்படி அல்லாஹ உங்களை வெறுக்கவில்லை ஒருபோதும் போகம் விண்ணாதீர்கள் அல்லாஹ் வெறுக்க மாட்டான் அல்லாஹ் கைவிட மாட்டான் வத்த அகரம்பு கவமாக்காலா நபியே இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறந்தது நபியே இந்த உலகத்திலே உங்களுக்கு கஷ்டமா பரவாயில்லை நபியை பொறுத்திருங்கள் அல்லாஹ் இதை விட சிறந்ததை உங்களுக்கு மறுமையில் வைத்திருக்கிறார் உலக வாழ்க்கையில் எனக்கு செல்வம் இல்லை உலக வாழ்க்கையில் நிம்மதி இல்லை உலக வாழ்க்கையில் நேரம் இல்லை உலக வாழ்க்கையில் அழகிய மனைவி இல்லை உலக வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை

முதுகிலெல்லாம் பேரித்த மரத்துடைய அந்த ஈச்ச மரத்துடைய ஓலைகளுடைய தழும்புகள் அல்லாவுடைய தூதரே என்ன கிஸ்ராவ கைசர் கிஸ்ரா கைசரிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அப்படி அப்படி வாழும் பொழுது எங்களுடைய தலைவராகிய நீங்கள் ஏன் இப்படி என்ன கேட்டார்கள் அம்மா தரு பாயா அமர் அந்த கூ நலகும் உதும்யா ஓல நல் அமரே அவர்களுக்கு இந்த உலகமும் எமக்கு மறுமையும் இருப்பதை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா சொல்லாதல்ல என்ன கேள்வி அவர்களுக்கு இந்த உலகமும் எமக்கு மறுமையும் இருப்பதை ஒன்றரை நீ பொருந்திக் கொள்ளவில்லையா நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் கொடுத்தே தீருவான் நம்பியை கவலை வேண்டாம் கொஞ்சம் பொறுத்திருங்கள் ஈமானி கொஞ்சம் பொறுத்திருங்கள் தொக்குவாவில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் இயகலாசில் நீண்ட காலம் அல்ல குறுகிய காலம்தான் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நிலையான சொர்க்கம் உங்களுக்கு உண்டு நீங்கள் தங்க வேண்டிய இடத்தை எல்லாம் கொடுப்பான் ஒரு நிமிடம் போதும் நிலையாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் யால்ல திரும்பி வருகிறேன் என்று சொல்லுங்கள் வல சோஃபையோ தீ கரம்பு அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுத்தே தருவான் நீங்கள் விரும்பக்கூடியதை அல்ல உங்களுக்கு தருவான் நபியை கவலை வேண்டாம் சொர்க்கவாதிகள் ஆனால் கொஞ்சம் சபுர் தேவை இந்த பூமியில் தக்குவாவில் அச்சத்தில் பாவங்களை விட்டு தூரமாவதில் ஹிதாயத்தில் நல்ல குணங்களில் கொஞ்சம் பொறுமை தேவை பரவாயில்ல போட்டும் இந்த துன்யா எனக்கு அங்க இருக்குது கொஞ்ச காலம் தான் சபுரா இருந்தால் அங்க போய் நிம்மதியா வச்சிருப்பான் நடங்க ولا سوف يعطيك ربك فترضى الله نبيك عنا تذكرا alam ejidaka yatiman faawa alam ejidaka yatiman faawa நபியே யதீமாக இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லயா கலிமா என்றால் இன்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது முஹம்மது யார் என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது கயல்மில்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் ஏற்படுத்தியது என்ன செய்ய போகிறோம் என்று உலகத்திலே கல்வி படிப்பை முடித்துவிட்டு திளைந்து கொண்டிரு திரிந்து கொண்டிருந்தீர்கள் யார் உங்களுக்கு வழிகாட்டியது யார் உங்களை அரவணைத்தது அல மெஜுதி கைய சீமன் ஃபஹாவா வவஜத ஃபஹதா நம்ம எல்லோரும் நினச்சி பார்ப்போம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அல்லது உங்களை மாதிரி இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அல்லாவை பற்றி நினச்சிருப்போம்மா சும் சின்ன வயசுல தொலகம் என்னன்னு தெரியுமா ஜக்காத்துல என்னன்னு தெரியுமா அல்லாஹ்வுடைய முகபத்துனா அண்ணன் தெரியுமா அசுருடைய முகபத்து அண்ணன் தெரியுமா நரகம் அண்ணன் தெரியுமா சுக்கம்னு அண்ணன் வழிகேட்டிலே இருந்தீர்கள் நேர் வழி கொடுத்தான் அல்லா உங்களுக்கு சம்மல் எத்தீமலா தக்கஹார் பம்மசாய் லபலா தன்ஹார் நம்பியே அனாதைகளை கண்டால் கடுகெடுக்காதீர்கள் எத்தீம்களை கண்டால் விரட்டாதீர்கள் அல்லா இரண்டு கூட்டத்தை நினைவு யார் அவர்கள் எத்தீங்கள் யாசகம் கேட்பவர்கள் ஏழைகள் எத்தீமை நினையுங்கள் நபியே ஏழைகளை நினையுங்கள் நபியே உங்களுக்காவது மனைவி உண்டு குடும்பங்கள் உண்டு குழந்தைகள் உண்டு ஆனால் அவர்களுக்கெல்லாம் யாரும் கிடையாது நபியே அல்லாஹாக்குவார் எனக்கு தந்தை உண்டு தாய் உண்டு மனைவி உண்டு குழந்தை உண்டு பெற்றோர்கள் உண்டு எனக்கு நண்பர்கள் உண்டு ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்களே துணை பேர் சரியான மனைவி கிடையாது மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களே துணை பேர் தந்தை தாய் சிறு வயதிலேயே எழுந்த அனாதைகளாக இருப்பவர்களே துணை பேர் ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறார் அம்மல் எத்தீமஃபலா தக்கஹர் அந்த எத்தீம்களை நினைத்து பாருங்கள் அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் அம்மஸ் சா இல ஃபலா யாசகம் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் நபி உங்களை அல்லா யாசகம் கேட்கும் ஆக்கவில்லை சாப்பாடுக்கு போய் கேட்குறீங்களையாட்டி அதை கையேந்தி காசுக்காக கேக்கிறீங்களையாட்டி அதை கையேந்தி நைட்டு பசிக்குது எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லி எங்கேயாவது போய் கையேந்து நின்றுருக்கீங்களா ஆனால் இந்த பூமியில் எத்தனையோ பேர் தங்களுடைய அன்றாட புழப்பிற்கு அன்றாட பசிக்கு கையெழுந்த கூடிய மனிதர்கள் வாழ்கிறார்கள் உங்களுக்கு கொடுத்த இந்த நியாயத்தை வெளிப்படுத்துங்கள் அல்லா எனக்கு எனக்கு பாவம் செஞ்சாலும் வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கா அல்ல எனக்கு தவணை கொடுத்திருக்கா அல்லாஹ் எனக்கு செலவழிக்கக்கூடிய செல்வத்தை கொடுத்திருக்கிறான் அவனுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய திறமையை கொடுத்திருக்கிறான்